வணக்கம் நேயர்களே, இது Channel G. வெளிச்சத்திற்கு வாங்க. பால ஜோதிடம் இதழில் வெளிவந்த தொடர் கட்டுரையின் தொடர் நிகழ்ச்சி. படைப்பு விசு அய்யர். இனி சிந்தனைக்கு போகலாம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. இந்த டிஜிட்டல் உலகில் முதுகில் சோலார் பேனல், காதில் ஹெட்போன், அந்த கையில் ஆண்ட்ராய்ட் போன், இந்த கையில் டேப்லெட், வாயில் ஆம்லெட், காலில் கொஞ்சம் இடம் இருக்கிறது, அங்கே சின்னதா ஒரு சோலார் பேனல் வைத்த செருப்பு என நடக்க மக்கள் ரெடியாகி விட்டார்கள். என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? இது என்ன கற்பனை என யோசிக்காதீர்கள். இந்த நாட்கள் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் தான் இருக்கிறது. ஃபோன் செய்தால் போதும், வாயில் ஊட்டி விடும் டொமோட்டோ, வீடு தேடி வரும் தடுப்பூசி. இப்படி நிறையா மாற்றங்கள் வந்தாலும் இன்னமும் மனிதன் வாயாலே தானே சாப்பிடுகிறார்கள். அது சரி, உண்மையிலேயே சாப்பிடுகிறார்களா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காலையில் எங்கே சாப்பிட நேரம் இருக்கு என்று பிள்ளையை ஒரு பள்ளிக்கூடத்தில் தள்ளிவிட்டு கணவனும் மனைவியும் ஆபீஸுக்கு போற அவசரத்தில் அதாங்க சாப்பாட்டை மறந்து மதிய உணவை வெந்தவரை போதும், மீதத்தை ஆபீஸில் ஓவனில் சூடு படுத்திக் கொள்ளலாம் என எடுத்து கொண்டு போயிடறாங்க. காலையில் உணவு, மிட் மார்னிங் உணவு, மதிய உணவு, பின் மாலை உணவு என தொடர்ந்து இரவில் முடிய வேண்டும். ஒரு நாளைக்கு 5 முறை உணவு உண்பதால் ஆரோக்கியமான உடல் நலம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி தானே உடலில் அமைந்து விடும். இது தான் தமிழர்கள் முறை. இதை மறந்தால் மீண்டும் கொரோனா வருமா என்ற பயமும் வரும். இதையே இன்றைய மருத்துவர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உணவை 5 முறையாக பிரித்து உண்ண வேண்டும் என்று சொல்றாங்க. அதுவும் பாருங்க, இந்த வகையில் தான் இந்த பயிரை சாகுபடி செய்ய வேண்டும் என்றும் எதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி பழக்கியது தமிழர் மரபு. அதை இயற்கை நமக்காக அப்படி அமைத்து தந்து இருக்கிறது. உதாரணமாக ஆச்சாரமான குடும்பங்களில் ஆடி முதல் தொடங்கும் சாதுர் மாதத்தில் கத்திரிக்காய் சாப்பிடுவதை தவிர்ப்பார்கள். இதையே இந்த கத்திரிக்காய் ஆடி பட்டத்திற்கு ஏற்றது அல்ல என்பதை விவசாய நண்பர்கள் சொல்லித் தருவார்கள். சனி சந்திரன் சேர்க்கை புணர்ப்பு தோஷம் இல்லையா? இந்த புணர்ப்பு தோஷம் பரிகாரத்திற்கு வெள்ள நிற கத்திரிக்காய் தான் உணவு. தடைகளை தாண்டி விடைகளை பெற்று தரும் அற்புத பரிகாரம். அதிலும் அந்த கத்திரியில் பச்சை, நீலம், வரி, வெள்ளை என எத்தனை வகை, எதை எப்போ சாப்பிட வேண்டும் என்ற வழி முறையை சொல்லத் தொடங்கினால் சொல்ல வந்த செய்தியை சொல்ல முடியாமல் போயிடும்.
அறுசுவை உணவுக்கும் கிரகங்களின் ஆளுமை உண்டு. அதுவும் நமக்கு பிரியமான சாப்பாடு என்றால் கேட்கவா வேண்டும்? இந்த பிரியமான சாப்பாட்டை நமக்கு அடையாளம் காட்டுவது ஜாதகத்தில் உள்ள ஆறாம் இடம் தான். அட, ஆறில் இத்தனை இருக்கா என்று கேட்காதீர்கள். பாசனத்திற்கு பயன்படும் நீரை ஆறு என்று தான் சொல்லுவார்கள் என்பதை சொல்லி தானா தெரிய வேண்டும் என சிந்தித்தால் சொல்ல வருவது புரியும். இப்போ பாருங்கள், ஆறாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் பல வகையான உணவுகளை உட்கொள்வார். வெரைட்டி இருந்தால் தான் இவருக்கு சாப்பாடு இறங்கும். சனி இருந்தால் அவருக்கு போதுமான அளவு சாப்பாடும் கிடைக்காது, அல்லது கிடைத்த சாப்பாட்டில் சத்தும் இருக்காது. இந்த ஆறாம் இடம் நீர் ராசிகளாக இருந்து விட்டால் அவர் மது பிரியராக இருப்பார் என்றால் ஆச்சரியமாக இருக்குதா? ராகு கூட இருந்தால் போதும், அவ்வளவு தான் தினமும் அவரை அந்த கடையில் பார்க்கலாம். செவ்வாய் இருந்தால் தேவைக்கு அதிகமாக உணவை சாப்பிட்டு விட்டு மலை பாம்பாக நெளிவார். இப்படியே சொல்லிக் கொண்டு போகலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு சாப்பாடு இந்த ஆறாம் இடம் தான். மன ஆரோக்கியத்திற்கு கடன் இல்லாத வாழ்க்கை, அந்த கடன் பற்றி சொல்வதும் இந்த ஆறாம் இடம். அமைதியான வாழ்க்கைக்கு எதிரிகள் இல்லாத சூழல் தான், அதையும் இந்த ஆறாம் இடம் தான் குறிக்கிறது என்பது சோதிட குறிப்பு. அதனால் அன்றாட வாழ்வில் சோதிடம் என்ற அடிப்படை சிந்தனையை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் நிம்மதியான வாழ்க்கையை எல்லோராலும் வாழ முடியும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வது அவசியம். முன்பெல்லாம் ஐயர் ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டு இருப்பார். அவர் மனைவி என்ன இன்னிக்கு என்ன சமைக்கட்டும் என்று கேட்பார். ஐயர் பஞ்சாங்கத்தை பார்த்து திதி நட்சத்திரங்களை பார்த்து நீர் தன்மை உடைய அல்லது வெப்ப தன்மை உடைய என அறுசுவையில் எந்த சுவை அன்றைய நாளுக்கு ஆரோக்கியத்திற்கு ஏற்றதோ அதை சமைக்க சொல்லுவார். அவர்கள் எந்த தொற்று நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக தான் இருந்தார்கள். ஆனால் இன்று எந்த காய் மார்க்கெட்டில் விலை குறைவாக இருக்கிறதோ அவைகளை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற எந்த தன்மை உள்ள காயாக இருந்தாலும், அது எதிர்மறை விளைவுகளை தருவதாக இருந்தாலும் கூட அதை சமைத்து போடுகிறார்கள். இது ஆரோக்கியமானது மட்டுமல்ல, அன்றைய நாளுக்கு ஏற்புடையதாகவும் இல்லை என்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது, நோய் தொற்று கூட எளிதாக பரவுகிறது என்று சொன்னால் வியப்பாக இருக்கிறது அல்லவா? உடல் சக்தி பெற உதவும் உணவு தான் உடலில் சேரும் சாப்பாடு. அது கூழ் இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, விந்து மற்றும் கழிவு என 7 இடத்தில் வடிகட்டி உயிர் வாழ உதவுகிறது என்பதை புரிந்து கொண்டு அவரவரின் அன்றைய நாள் இருக்க வேண்டும்.
பசிக்காகவோ ருசிக்காகவோ எதையாவது சாப்பிட்டு எப்படியோ வாழ வேண்டுமா? நோய் இல்லாத வாழ்வே செல்வம் என்ற மனநிலையில் திருப்தியாக வாழ வேண்டுமா என்பதை நாம் தானே முடிவு செய்ய வேண்டும். அடிப்படை ஜோதிடம் தெரிந்து கொண்டு விட்டால் இன்றைய உணவு தயாரிப்புக்கு நாமே மெனு போட்டு விடலாம். அப்புறம் என்ன நோய் தொற்றுக்கு சொல்லுங்கள் குட் பை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
இது உங்கள் Channel G. நீங்கள் விரும்பும் இந்த சானலில் ஒளிவலம் வரும் நிகழ்ச்சிகளை கேட்டு ரசியுங்கள். கொம்மெண்டில் கருத்துக்களை பதியுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.